நம்ம முன்னாடி ஒரு பதிவுல பார்த்தோம், டயபெட்டிஸ்க்கான முக்கியமான காரணம் கணையத்துல இருந்து வரக்கூடிய இன்சுலினோட வேறுபாடுனால வருது அப்படின்னு. ஆனா இந்த டயபெட்டிஸ் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நோய், டைப் 1 டைப் 2. இந்த டைப் 1 அப்படிங்கிறது வந்து இன்சுலின் உடம்புல செக்ரீட்டே ஆகாம பீட்டா செல் ரொம்ப பாதிக்கிறது. அதாவது நம்மளோட எதிர்ப்பு சக்தியை அந்த பீட்டா செல்ல வந்து அழிச்சிரும். இதுல நீங்க வந்து ரொம்ப சின்ன வயசுலயே வரும், குழந்தைங்களுக்குல இருந்து அடலசன்ட் ஏஜ்லயே வரக்கூடிய ஒரு நோய். இது பெரியவங்களுக்கும் வரலாம். ஆனா இந்த டைப் 1 டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் மாத்திரைகள் எதுவும் இங்க வேலை செய்யாது. அவங்க மொத்தமாகவே இன்சுலின்ல டிபெண்ட் ஆகி இருப்பாங்க. ரெண்டாவது டைப் தான் ரொம்ப ரொம்ப காமன். அதாவது 90% மக்களுக்கு வரக்கூடிய டயபெட்டிஸ் டைப் 2 டயபெட்டிஸ். இதுல என்ன ப்ராப்ளம்னா இன்சுலின்ல ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்கள், இன்சுலின் ரிசெப்டார் ப்ராப்ளமா இருக்கலாம். ரெண்டாவது இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவோம். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம பிசிக்கல் இன்ஆக்டிவிட்டியா இருக்கலாம், நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள் மாறுதலா இருக்கலாம், அண்ட் ஸ்ட்ரெஸ் முக்கியமா. இதெல்லாமே இன்சுலின் ரெசிஸ்டன்ஸுக்கு காரணமா இருக்கலாம். இந்த ரெண்டு வகையிலுமே டைப் 2 டயபெட்டிஸ் கீழே வரும்.